பழனி பாபாவுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் என்ன சம்பந்தம்? இன்றைக்கு எங்களுடைய அண்ணன் செந்தமிழன் சீமான் பேசிக்கொண்டிருக்க அரசியலை, நாம் தமிழர் கட்சி பேசுகிற அரசியலை 20 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த நிலத்திலே பேசிய தலைவன் நம்முடைய அண்ணன் பழனி பாபா. எனக்கு பழனி பாபா ரொம்ப பிடிச்சது தெரியுமில? கோபிச்செட்டிப்பாளையத்தில் கூட்டம், பழனி பாபா பேசுவதற்கு தடை. அன்னைக்கு ஜெயலலிதாவுடைய ஆட்சி. 144 தடையே ஜெயலலிதா போட்டுச்சு. 144 தடை போட்டா மக்கள் கூடக்கூடாது, அதான் வழக்கம். உடனடியாக இவர் வந்து என்ன பண்றாருன்னா, நம்மளா இருந்தா 144 தடை போட்டிருக்கா அந்த ஊருக்கு போக மாட்டோம், போனாலும் காவல்துறை விடாது. 144 தடை போட்டுருக்கு, மக்கள் தானே வரக்கூடாது, 100 எரும மாடை கூப்பிடுங்கிறாரு. 100 எரும மாடை கூப்பிட்டு எரும மாடை பூரா தடல நிப்பாட்டுறாரு, மேடையை போடுறாரு. ஒத்த ஆளு மைக் செட்டுக்காரரு அண்ணாச்சி மட்டும்தான் பேசுறாரு. என்ன தெரியுமா பேசியிருக்காரு? ஒரு எரும மாடு, எந்த எரும மாடு இந்த கூட்டத்துக்கு வரக்கூடாதுன்னு சொல்லி தடை போட்டிருக்கு. எரும மாடுல புரியுதா உங்களுக்கு? அன்னைக்கு யார் முதலமைச்சர்? ஜெயலலிதா. ஒரு எரும மாடு, எந்த எரும மாடு இந்த கூட்டத்துக்கு வரக்கூடாது தடை போட்டிருக்கு, அதனால எரும மாடு நான் ஓன்ட்ட பேசுறேன், எந்த எரும மாட்டையும் பேச முடியலன்னு ஒரு எரும மாடு தடை போட்டதுனால ஓன்ட்ட பேசுறேன், எரும மாடு நீயாவது கேளுன்னு சொல்லி ஒரு மணி நேரம் இந்திய அரசியல் பேசியிருக்காருங்க. எரும மாட்டுக்கிட்ட எரும மாட்டை பத்தி பேசல, இந்திய அரசியல், திராவிட அரசியல், தமிழ் தேசிய அரசியல், இஸ்லாமிய அரசியல் எல்லாத்தையும் ஒரு மணி நேரம் எரும மாட்டுக்கிட்ட. அப்படிப்பட்ட ஒரு புரட்சிக்காரன் நம்முடைய அண்ணன் பழனி பாபா. அவர்கிட்ட ரொம்ப எனக்கு அதை தாண்டி பிடிச்சது என்ன தெரியுமில்ல? வெளிப்படை தன்மையோடு இன்றைக்கு தமிழ்நாட்டுக்கு சிறுபான்மை மக்கள் என்று சொல்லப்படுகிற திமுகவால் வஞ்சிக்கப்படுகிற இஸ்லாமியருக்கு யார் எதிரி யார் துரோகின்னு பட்டவர்த்தனமா சொன்னாரு. பழனி பாபான்னு பேர் சொன்ன ராமகோபாலான் வகைராக்கு எரியதை விட சில பேருக்கு கண்ணுல கார சட்னியை ஊத்த மாதிரி எரியும். ஏன்னா பழனி பாபா தான் சொன்னாரு, ஜெயலலிதா நெஞ்சிலே மிதிக்கிற எதிரி கருணாநிதி முதுகுல குத்துகிற துரோகி என்று சொன்னார். நீ இஸ்லாமியராக இருந்தால் உன்னை அடிப்பான், நீ தமிழனாக திமிர்ந்து நின்றால் உன்னை எவனாலும் வீழ்த்த முடியாது என்று இஸ்லாமியர்களுக்கு தமிழ் தேசியத்தை விதைத்தார். அதனாலேயே கண்ணுல கார சட்னியும் காரக்குழம்பு ஊத்துற மாதிரி கொஞ்சம் லைட்டா எரியும், ஃபயர் வரும். ஏன்னா உண்மையை உடைச்சு பேசினாரு. கருணாநிதிக்கு ஜெயிக்கணும்னு முடிவு பண்ணிட்டா அவன் குஷ்பு கூட கூட கூட்டணி வைப்பான் என்று குஷ்பு அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடியே பேசினவர் கூட ஒரு வார்த்தையும் சேர்த்து பேசினாரு. அதை நம்ம இப்ப சொல்ல முடியாது. வேணும்னா யூடியூப்ல பழனி பாபா அபவுட் கருணாநிதி அப்படின்னு இருக்கு, கேட்டு ரசிச்சு கேட்டுக்க. நாட்டுல அரசியல்வாதிகள் செய்கிற அயோக்கியத்தனங்களை மக்களை எப்படிலாம் ஏமாத்துறான். ஏ பொய்யா புடுகிறான்டா, நேரு பெரிய செல்வந்தர் தான். ஆனா பழனி பாபா சொல்றாரு, நேரு பெரிய செல்வந்தர் தான். இந்த காங்கிரஸ்காரன் என்னமோ நேரு கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் படிக்கும் பொழுது அவங்க அப்பா நேரு மேல பாசத்துல 4 வாசல்லையும் 4 காரை கொண்டு பாட்டி வரான். நேரு எந்த பக்கம் வருவாருன்னே தெரியாதான். வலது பக்கம் ஒரு காரு, இடது பக்கம் ஒரு காரு, பின்புறம் ஒரு காரு, முன்புற கார் நிக்குமா, பென்ஸ் காரா லண்டன்ல. அவ்வளவு பெரிய பணத்துக்கு சொந்தக்கார நேரு காங்கிரஸ்ல போராடி இந்தியாவுக்கு சுதந்திரத்தை வாங்கி கொடுத்தாருன்னு காங்கிரஸ் கட்சிக்காரன் பேசியிருக்கான். அதுக்கு நம்ம ஆளு சொல்றாரு பழனி பாபா, டேய் நான் லண்டனுக்கு போயிட்டு வந்தேன், கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்துல ஒரே வாசல் தான், 4 வாசல் கிடையாது முதிங்கிறாரு. பொலியா புளி பொய் சொல்லு, ஒரு அளவோடு சொல்லுங்கிறாரு. எப்போ 1994ல நாம ஹைஸ்கூலுக்கு போயிட்டு இருந்த காலகட்டத்திலே தமிழ் தேசிய அரசியலை, இந்த திராவிட அரசியலை உடைத்தறிந்தவன் பழனி பாபா. அப்போ திமுக வலிக்க தானே செய்யும். என்னைக்காவது ஒரு நாள் இதே திராவிடத்தை ஆதரித்து பழனி பாபா பேசியிருக்காரு, கருணாநிதி ஆதரித்து பேசியிருக்காரு. ஆனா என்னைக்காவது திமுக இருக்கிற எவனாவது ஒருத்தன் பழனி பாபாவுக்கு நினைவு நாள் என்று ஒரு முகநூல்ல பதிவு போட்டதாக வரலாறு உண்டா? செய்தி சொல்லு. எவனாவது ஒருத்தன் போட மாட்டான். ஏன்னா சாகும் நொடியில ஒட்டுமொத்தமான தமிழ் குடிகளையும் இணைத்து இந்த திராவிடத்துக்கு மாற்றாக மாபெரும் அரசியலை கட்ட வேண்டும் என்று நினைத்தவர் திராவிடமாவது மயிராவது மட்டையாவது என்று பேசினார். அதனால ஒருத்தன் போட மாட்டான். ஆனா அவர் பேரை சொன்னாலே யாருக்கு எரிதோ இல்லையோ, முட்டி கொடுத்து முட்டு முட்டு கொடுத்து முட்டு கொடுத்து முட்டி தேய்ச்சி போன முல்லாக்களுக்கு எரியும். முல்லாக்கள் உங்களுக்கு புரியுதுல? 2.5 வருஷம் ஆட்சி. அது மோடியை எதுக்குறோம்னா ஒரே ஆளு எங்க தளபதி ஸ்டாலின் மட்டும்தான். எங்க சின்னவர் போட்ட போடல ஊப்பியே அதிர்ந்துருச்சு. ஊப்பி அதிரலடா, சின்னவர் போட்ட போடல இந்தியா கூட்டணியே அதிர்ந்து போச்சுடா, சுக்கு சுக்கா உடைஞ்சு போச்சுடா. இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்கள் எல்லாமே சனாதன ஒழிப்பு குறித்து நம்முடைய சின்னவர் இளைய ஜமீன்தார் மரியாதைக்குரிய எங்கள் அக்கா காளியம்மாள் அவர்கள் சொன்னது போல ஆரூர் சோழன் என்று அழைக்கப்படுகிற அந்த அன்பு கரசன், அறிவு கரசன், அழகு கரசன் அந்த உதயநிதி பேசிய பேச்சை கண்டிக்கிறான். இவன் சொல்றான் பாருங்க, இந்தியா கூட்டணி பஞ்சாப்ல ஆம் ஆத்மி காங்கிரஸ் ஆதரிக்காதான், மேற்கு வங்காளத்துல திரிணாமுல் காங்கிரஸ் காங்கிரஸ் கூட கூட்டணி கிடையாதான், கேரளாவில் காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் காங்கிரஸ் கூட கூட்டணி கிடையாதா. ஆனா இந்தியாவில் இவை எல்லாம் சேர்ந்து கூட்டணியா. வீட்டுக்குள்ள எங்க அம்மா விட மாட்டேன், என் தங்கச்சி விட மாட்டேன், எங்க பெரியம்மாவை விட மாட்டேன், சித்தியை விட மாட்டேன், என் மதினிமாட விட மாட்டேன், என் அண்ணன் விட மாட்டேன், யாருக்கும் என் வீட்டுக்குள்ள சோறு போட மாட்டேன். ஆனா வெளியே எங்கேயாச்சும் சாப்பிட்டா ஹோட்டலில் சாப்பாடு வாங்கி கொடுப்பேன். ஆட பரதேசி பயல, பரதேசி பயல. இதுக்கு பேர் என்ன? வெளியே பார்த்தா ஹலோ how are you, சூப்பரா இருக்கீங்க, என் பொண்டாட்டி பார்க்குற அப்புறம் வரேன்.
இதுதான் இந்தியா கூட்டணி. அதுவும் உதயநிதி ஸ்டாலின் பேசின பேச்சுல இந்தியா கூட்டணி அது மண்டியா கூட்டணியா மாறி போச்சு. மோடியினுடைய ஆட்சி 9.5 ஆண்டுகள் ஆட்சி ஆக மோசமான ஆட்சி. அது சின்ன பிள்ளைக்கும் தெரியும். இது சொல்றதுக்கு ஸ்டாலினோ சின்னவரோ ஆளூர் சானா வாசோ கௌதமனோ தேவையில்லை. இது சொல்றதுக்கு எல்லாருக்கும் தெரியும். பெட்ரோல் டீசல் விலை உயர்வு, வேலையில்லா திண்டாட்டம், விவசாயிகள் திண்டாட்டம், நாடு முழுக்க மோசமான திட்டம், மத பிரச்சாரம், இஸ்லாமியர்களை அடித்து விரட்டுவது, மாட்டுக்கறி சாப்பிட்டால் அடிப்பது, ஹிஜாப் போல் அணிந்தால் அடிப்பது, மணிப்பூர் கலவரம் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இவ்வளவு கலவரங்கள், இவ்வளவு மோசமான திட்டங்கள், இவ்வளவு மோசமான ஆட்சியை பாசிச நாசிச ஆட்சியை நடத்துகிற மோடி எதிர்த்து காங்கிரஸ் நடத்திய இந்தியா தழுவிய ஒரு போராட்டத்தை மானமுள்ள காங்கிரஸ்காரன் அந்த கூட்டணியில் இருக்கிற ஒருத்தன் சொல்ற பார்ப்போம். ஒருத்தன் பாரத் சோட்டா யாத்ரா, பாரத் சோட்டா யாத்ரா என்ன? இந்த சோட்டா யாத்திரை மூலமாக ஒற்றுமையை வளர்க்க போகிறார். தயிர், வெங்காயம், கல்லுப்பு, बहुत अच्छा है, கதம் ஹோ கயா, சலோ கதம் ஹோ கயா தான். ஒற்றுமையை வளர்க்க போறாரு, காங்கிரஸ் வளர்க்க போறாருன்னு பார்த்தா மயிரை மட்டும்தான் வளர்த்தாரு ராகுல் காந்தி. மயிர்னா தப்பா எடுத்துக்காதீங்க, மயிர் என்பது தூய தமிழ் சொல்லு. நம்ம கேசம் முடி அப்படின்னு வேற மொழியில பேசுறோம். மயிருங்கிறது கெட்ட வார்த்தையே கிடையாது. ஹலோ மயிர் எப்படி இருக்க அப்ப நம்ம யாரையும் கேட்கலாம். ஏன்னா மயிர் உண்மையிலே புனிதமான சொல்லுங்க. அந்த மயிரை புனிதமா இருக்க போய் தான் வேளாங்கண்ணிக்கு கொடுக்குறாங்க, திருப்பதிக்கு கொடுக்குறாங்க, திருத்தணிக்கு கொடுக்குறாங்க, பழனிக்கு கொடுக்குறாங்க, திருப்பரங்குன்றத்துக்கு கொடுக்குறாங்க, திருச்செந்தூர் கொடுக்குறாங்க, மாரியம்மனுக்கு, எசக்கியம்மனுக்கு, பேச்சியம்மனுக்கு, வெக்காளி அம்மனுக்கு, சமயபுரத்தாளுக்கு வளர்த்து வளர்த்து சடதடையா கொண்டு போய் கொடுக்கிற புனிதமான சொல்ல சொல்லி யாரையும் திட்டலாம். ஹலோ திமுக மயிர்களே, நான் புனிதமான சொல்ல தான் சொல்றேன், தப்பா சொல்றேன். திராவிட மயிரேன்னு கூட நீங்க திட்டுங்க, தப்பு கிடையாது. மயிருக்கு நீங்க வழக்கே போட முடியாதுங்க, போட முடியாது. ஏன்னா எதுக்கு வழக்கு போட முடியும், எதுக்கு வழக்கு போட முடியும்னு காவல்துறைக்கு தெரியாது. அந்த காவல்துறையால் 11 வழக்கு வாங்கினேன் எனக்கு தான் தெரியும். இந்த ஆட்சியில 2.5 ஆண்டுகள் ஆட்சியில 11 வழக்கு. எதை பேசணும், எதை பேசக்கூடாது, அது எப்படி பேசணும், எப்படி பேசி லைட்டா கட் ஆகணும், எங்க ஜெர்க் ஆகணும், எல்லாத்தையும் கற்றுக் கொடுத்துட்டாங்க. உண்மையில தமிழ்நாடு காவல்துறையினர் ரொம்ப வியந்து பாராட்டுறேன். தமிழ்நாடு காவல்துறைக்குரிய இன்ஸ்பெக்டர், குறிப்பா இந்த சைபர் கிரைம் இன்ஸ்பெக்டர் பூராத்தையும் சினிமாவுக்கு அனுப்பணும்னா வெற்றி மாறலாம் தோத்துருவாருங்க, அமீர்ல பிச்சை எடுக்கணும், பாலாலாம் போயிருவாரு. அப்படி ஸ்கிரிப்ட் எழுதுவாங்க. நான் ஒரு வீடியோ போட்டதுனால எழுதுவாங்க எனக்கு வழக்குக்கு, இந்த காணொலியை நான் வெளியிட்டதால் இந்த காணொலியின் மூலமாக சமூக பதட்டம் உருவாகி திமுகவுடைய ஆட்சி கவிழ்ந்து அதன் மூலமாக நாம் தமிழர் ஆட்சிக்கு வந்து செந்தமிழன் சீமான் முதலமைச்சராகி அதன் மூலமாக எனக்கு அமைச்சர் பதவி கிடைக்கும் என்கிற நப்பாசையிலே நான் இந்த காணொலி வெளியிட்டேன். எப்பா ஏய் நான் இன்னும் கல்யாணமே முடிக்கல, என் பிள்ளைக்கு பள்ளிக்கூடத்தை கூட சேர்த்து விட்டு போயிடா. கல்யாணம் முடிக்கிறதுக்கு முன்னாடியே பிள்ளைய கொடுக்க எல்கேஜியில் சேர்த்த மாதிரி ஒரு வீடியோ தானையா போட்டதுக்கு கொண்டு போயிட்டாங்க முதலமைச்சரா, நாங்க பொதுப்பணித்துறை அமைச்சரா. இருக்குக்கா வழக்குல, தஞ்சை சைபர் கிரைம் வழக்குல இருக்கு.
ஆத்தாடி, அப்படிப்பட்ட நம்முடைய மாண்புமிகு, நேர்மைமிகு, கண்ணியமிகு, ஒழுக்கமிகு காவல்துறை திமுகவின் காவல்துறை. நல்லவங்க தான் எல்லா காவல்துறை அதிகாரிகளுமே காவலர்களுமே. சிங்கம் சூர்யா போல, சாமி விக்ரம் போல, கம்பீரம் சரத்குமார் போல, எப்படியாவது நல்லது பண்ணிடணும், ஒரு புரட்சிகரமா மாற்றத்தை கொண்டு வந்துடணும் அப்படின்னு மீசையை முறுக்கிட்டு சிக்ஸ் பேக் வச்சுக்கிட்டு அப்படி வந்தவன் தான். ஏதாவது ஒரு நேர்மையாக நாம் செயல்பட்டு விட முடியாதா என்ற நம்பிக்கையிலே காவல்துறைக்கு வந்தவன் தான். படிச்சுட்டு வந்தவனை நல்ல 6 அடி இருக்கணும், நல்ல உயரம் தாண்டுதல், நீளம் தாண்டுதல், கயிறு ஏறுதல் எல்லாத்திலையும் தேர்ச்சி பெற்று வந்தவன். தினத்தந்தி, தினமலர், இந்து, இந்தியன் எக்ஸ்பிரஸ் படிச்சு தேர்வு எழுதி வந்தவன கள்ளச்சாராயம் வித்த சட்டமன்ற உறுப்பினருக்கும் களவாணித்தனம் பண்ண அமைச்சருக்கும் கார் கதவை திறந்து விட்ட இடத்துல அவன் தன் தன்மானத்தை இழந்தான், தன் ரோசத்தை இழந்தான், தன் மானத்தை இழந்தான். ஒவ்வொரு காவலரும் நம்மிடத்தை சொல்வது ஒன்றுதான், காமராஜருக்கு பிறகு ஒரு நேர்மையான தலைவன் கையில் ஆட்சியின் கீழே நாங்கள் சல்யூட் அடிக்கணும், சீக்கிரம் அண்ணன் சீமானை கூட்டிக் கொண்டு சட்டசபைக்கு வாருங்களா. நாங்க என்ன சட்டசபைக்கு ஆட்டோ பிடிச்சு வர முடியும்? ஓட்டு போடணும், ஓட்டு போடதான் வர முடியும். நம்ம ஆளுக்கு தான் ஒரு முடிவெடுத்தான்ல, என்னதான் வந்து திமுக வந்து தப்பு பண்ணாலும் நம்ம தளபதி மாதிரி வருமா? அது வந்து வராது. தளபதி தளபதி தான் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்தாச்சு. அதுவும் நம்முடைய இஸ்லாமிய பெருமக்கள் எழுதி கொடுத்தாச்சு, பட்டா போட்டு, நாங்கள் காலகாலமாக பரம்பரை பரம்பரையாக திமுக என்ன தவறு செய்தாலும் நாங்கள் உதயசூரியன் சின்னத்தான் ஓட்டு போடணும் எழுதி கொடுத்தாச்சு. ரஜினிகாந்த் அவர்களை சங்கி என்று அழைக்காதீர்கள் என்று அவருடைய மகள் மரியாதைக்குரிய ஐஸ்வர்யா அவர்கள் ஒரு ஆடியோ லான்ச்ல பேசுறாங்க. எங்க அப்பா சங்கி கிடையாது, சங்கியா இருந்திருந்தா இந்த படத்துல நடிச்சிருப்பாரான்னு சொல்றாங்க. அப்ப சங்கி என்பது அவ்வளவு ஆபாசமான மோசமான கெட்ட வார்த்தையா? அவர் கெட்ட வார்த்தையா, அசிங்கமான வார்த்தையா, அவமானகரமான வார்த்தையா இருக்க போய் தானே எங்க அப்பாவை அழைக்காதீங்கன்னு நம்ம சொல்லணும். சங்கி என்பது மோசமான வார்த்தை, அதனால தான் ரஜினிகாந்த் சங்கின்னு அழைக்கிறோம் அப்படிங்கிறாங்க. ரஜினிகாந்த் ராமர் கோயிலுக்கு போறாரு, அதனால அவர் சங்கி. ரஜினிகாந்த் ஸ்டெர்லைட்ல இறந்த மக்களை பார்க்கப்பட்டு சமூக விரோதிகள் உள்ள புகுந்தான்னு சொல்லிட்டாரு, அதனால அவர் சங்கி. யோகி ஆதித்யநாத்துடைய காலில் விழுறாரு, அதனால அவர் சங்கின்றாங்க. யோகி ஆதித்யநாத் காலில் விழுற ரஜினிகாந்தே சங்கினா, புட்டபர்த்தி சாய்பாபா காலில் விழுந்த ஸ்டாலின் சங்கியா இல்லையா? யோகி ஆதித்யநாத்தோட காலில் விழுகிற ரஜினிகாந்த் சங்கி என்றால் ஒட்டுமொத்தமான கோபாலபுர குடும்பமே புட்டபர்த்தி சாய்பாபா காலில் விழுந்து கிடந்தீங்களா? உங்களுக்கு பேர் என்னடா? ஸ்டெர்லைட்டிலே போராளிகளை சமூக விரோதி என்று சொன்ன ரஜினிகாந்த் சங்கி என்றால் அந்த சமூக மக்களை, அந்த தூத்துக்குடி மக்களை கொன்றொழித்த காவல்துறைக்கு உயர் பதவி கொடுத்திருக்கிற ஸ்டாலின் சங்கியா இல்லையா? இந்த கேள்விக்கு பதில் இருக்க தமிழ்நாட்டுடைய மூத்த சங்கியே கருணாநிதி தான்டா. தமிழ்நாடு மூத்த சங்கி. இஸ்லாமியர்களை எதிர்ப்பது சங்கித்தனம் என்றால், இஸ்லாமியர்கள் பயங்கரவாதி என்று சொல்வது சங்கித்தனம் என்றால், தமிழ்நாட்டின் சட்டசபைக்குள்ளே இஸ்லாமிய தீவிரவாதிகள் என்று கோயம்புத்தூர் மக்களை பதிவு செய்த கலைஞர் கருணாநிதி சங்கியா இல்லையா? இந்த கேள்விக்கு பதில் சொல்லு.
ஹெச் ராஜாவை சட்டசபைக்கு அனுப்பி, சிபி ராதாகிருஷ்ணனை பாராளுமன்றத்துக்கு அனுப்பி, ஜெயலலிதா ஆட்சியிலே தடை வைத்திருந்த RSS பேரணிக்கு தமிழ்நாட்டிலே ஊர்வலத்துக்கு அனுப்பியிருக்க திமுக கூட்டம் சங்கியா இல்லையா? சாமி கும்பிடுறவன் சங்கி, ராமர் கோயிலுக்கு போகிறவன் சங்கின்னா, எங்க அக்கா கூட சொன்னாங்க செஞ்சி மஸ்தான் அவர். செஞ்சி மஸ்தான் கிடையாது, சங்கி மஸ்தான் அவரு. மோடி மஸ்தானுக்கு ஆதரவாக இந்த சங்கி மஸ்தான் எவ்வளவு 35,000 ஓவா ரூபாயை ராமர் கோயிலுக்கு அனுப்புகிறார். அப்படி என்றால் ராமர் கோயில் கட்டுவதற்கு கட்டுகிறவன் சங்கி என்றால் அந்த கட்டுறவனுக்கு பணம் கொடுக்கிற செஞ்சி மஸ்தானுங்கிறத சங்கி மஸ்தான் சங்கியா இல்லையா? எங்க சங்கின்னா வெறும் ஏதோ பிஜேபியில் இருப்பான் RSS நினைச்சிருக்கீங்களா? சங்கி திமுகவிலையும் சங்கி இருக்கான், திராவிட கட்சியிலையும் சங்கி இருக்கான், திராவிட இயக்கத்திலையும் சங்கி இருக்கான், இஸ்லாமிய இயக்கங்களையும் சங்கி இருக்கான். இவனுக்கு பேர் பச்சை சங்கி, அவனுக்கு பேர் கருப்பு சங்கி, அவனுக்கு பேர் காவி சங்கி. நிறம்தான் வித்தியாசம், ஆனா என்ன ஒண்ணுதான், மக்களுக்கு எதிராக செயல்படுவது. 8 வழிச்சாலையை போடுகிற மோடி சங்கி, பாரத் மாலா சாகர் மாலா என்று மக்களுடைய விவசாய நிலங்களை மீன்பிடி நிலங்களை ஆக்கிரமிக்கிற மோடி சங்கி என்றால், செய்யாறு மக்கள் அந்த விவசாய நிலத்தை கொடுக்க மாட்டோம் என்று போராடிய விவசாயிகள் மீது குண்ட சட்டம் போட்ட ஸ்டாலின் தமிழ்நாட்டுடைய மூத்த சங்கி, முதல் சங்கிடா. பதில் சொல்லு. ரஜினிகாந்த் சங்கி தான், அது ஒத்துக்கிட்டாரு அவரு. ஆமா நான் சங்கி தான் அவங்க ஒத்துக்கிட்டாரு. ஆமா நான் சங்கி தான், நான் இந்து தான், நான் இந்துத்துவ கொள்கையை ஏற்றுக்கொண்டவன் தான். ஆமா, அவனாவது வெளிப்படைத்தன்மையோட ரஜினிகாந்த் இருக்கார்ல, அந்த வெளிப்படைத்தன்மை உனக்கு இருக்கா? இங்க சொல்றது ஆகலாக்கு மோடிக்கு பயப்பட மாட்டோம், ஈடிக்கு பயப்பட மாட்டோம். அப்புறம் என்ன மண்ணாங்கட்டிக்கு போயிட்டு கையை குலுக்கிட்டு நிக்கிறீங்க? இந்தியாவில் 34க்கும் மேற்பட்ட மாநிலங்கள் இருக்கு. இந்த மாநிலங்கள்ல கேலோ இந்தியா என்கிற விளையாட்டு போட்டி நடத்தல. அப்படி நடத்தினாலும் பாரத பிரதமர் மரியாதைக்குரிய மோடியை கூப்பிடல. இவங்க கேலோ இந்தியா யாரு அதுக்கு வந்து மோடியை கூப்பிட்டு வர்றாங்க. ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி ஹிந்தி தெரியாது போடா டிஷர்ட் ரெட் கலர்ல போட்டுக்கிட்டு அப்படியே இங்க நிவேதா பெத்துராஜ், இங்க ஆண்ட்ரியா, இங்க நயன்தாரா நடிகைகளை வச்சுக்கிட்டு போட்டோ ஷாட், தப்பா சொல்ல வரல, பொதுவா சொன்னேன், அப்படி போட்டோ ஷாட் எடுப்பாங்க. ஆனா ஆட்சிக்கு வந்த உடனே கேலோ இந்தியா மோடியை கூட்டு வச்சு கேலோ இந்தியா. ஏன் கேரளாவுக்கு கேலோ இந்தியாவுக்கு மோடி போலையே, ஆந்திராவுக்கு போலையே, கர்நாடகாவுக்கு போலையே, குஜராத்துக்கு கூட போலையே? மோடியுடைய பாஜக ஆளுகிற மாநிலத்தில் கூட கேலோ இந்தியா என்று மோடியை கூப்பிடல. ஆனால் நாங்கள் தான் மோடி எதிர்க்கிறோம், நாங்கள் தான் சனாதன எதிர்ப்பாளர், நாங்கள் தான் பாசிச நாசிச எதிர்ப்பாளர் என்று சொல்லுகிற திமுக மோடியை கூட்டிச்சு பக்கத்துல யாரு பக்கத்துல இந்த போயிட்டு இருக்காரு ஸ்டாலின் தடுமாறிட்டாப்ல லைட்டா. இந்த 23ஆம் புலிகேசி படத்துல ஒரு வசனம் வரும், டேய் நிக்ஸா பாத்திரடா பாத்திரடா நிக்ஸா, உன்னை வைத்து பல காரியங்கள் செய்ய வேண்டியிருக்கிறது. அந்த நிக்சன் சொல்லி வெள்ளக்காரன் ஒருத்தன் வந்திருப்பான். அவன் என்ன பண்ணுவான், இதை தங்க புதையல் கிணறை எட்டி பார்க்கும்போது தடுமாறிடுவான். உன்னை வடிவல், டே நிக்ஸா கவனமா செல்லடா, உன்னை வச்சு பல சோழிகள் செய்திருக்கிறது அப்படி. அதே மாதிரி இவரு, டே நிக்ஸா பார்த்து செல்லடா, உன்னை வைத்து பல சோழிகள் தமிழ்நாட்டில் செய்ய வேண்டியிருக்கிறது. அதை எடுத்து போட்டாங்க தம்பிகள்லாம்.
எப்பேற்பட்ட முதலமைச்சர் நாட்டை கொடுத்துட்டு நீங்க வந்து மோடி எதிர்த்துருவாரு, பாசிசத்தை எதிர்த்துருவாரு, சனாதனத்தை எதிர்த்துருவாரு. சனாதன ஒழிப்பு, கொசுவை ஒழிப்பதை போல, டெங்குவை ஒழிப்பதை போல சனாதனத்தை ஒழிக்க வேண்டும், அழிக்க வேண்டும். நாங்க உடனே அங்கிருந்து வடநாட்டு சாமியார் ஒருத்தன் இப்படி சொன்ன உதயநிதி ஸ்டாலினுடைய தலையை யார் அறுத்து கொண்டு வருகிறார்களோ அவருக்கு 10 கோடினா. உடனே நாங்கள் இன்றைக்கு சனாதனம் என்று சொன்னோம், சமாதானம் என்று தானே சொன்னோம். தூரத்திலிருந்து வரும்போது சனாதனம் என்ன சொன்னீங்க? சமாதானம். சும்மா பேசிக்கிட்டு இருக்கேன். வடிவேலு ஒரு படத்துல வரல, உன்கிட்ட கடன் வாங்கின காசை கொடுக்கலனா கழுத்தை அறுத்து கடல்ல கடல்ல, ஏய் கழுத்தறுத்து கடல்ல போறோம்னு அண்ணன் பேசிட்டு இருக்காரா, நீ பணத்தை தரலாம் செருப்பாலேயே அடிப்பியே என் தெய்வமே என் கடவுளே அப்படிம்பாரு. செருப்பை கழட்டி அடிச்சிருவேன்னு பேசிட்டு இருக்காரா. போயிட்டு வரட்டுமானே தம்பி வாடா, நாயே நான் வந்து காலிலே கிடப்பேன் என் தெய்வமே என் கடவுளே. அப்படியே கட் பண்ணுங்க ஸ்டாலின், அப்படியே கட் பண்ணுங்க. உன்னை எதிர்த்து பேசுனதுக்காக செந்தில் பாலாஜி ஜெயில போட்டு அவன் வாழ்க்கையை சோழி முடிச்சிட்டு என் கடவுளே தெய்வமே. செந்தில் பாலாஜி வீட்டுக்கு டெய்ட என் மருமகன் சபரிச வீட்டுக்கும் மகன் உதவி விட்டு விட்டுன்னு வையன் உன் காலில் விழுந்துருவேன் என் கடவுளே என் தெய்வமே. எதிர்த்து பேசுவனானே பேசுவனா? தேர்தல் பிரச்சாரத்தில் ஏதோ என்னை ஒழிச்சிருவேன்னு சொன்னீங்களாமே, ஐயோ உன்னைய ஒழிப்புன்னு சொல்லல, நீ வரும்போது இனிப்பெல்லாம் ஒழிச்சு வச்சிரு, உனக்கு சுகர் இருக்குன்னு சொன்னேன், தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்க. இதான் இவ்வளவுதான் இவ்வளவுதான். இங்கிருந்து போய் நீட் ஒழிப்புக்காக மரியாதைக்குரிய தமிழ்நாட்டுடைய விளையாட்டுத்துறை அமைச்சர், அவர் விளையாட்டு அமைச்சர் தான், விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் போயிட்டு மோடியை பார்க்கிறாரு. மோடிக்கு தமிழ் தெரியாது, இந்த மோதிக்கு ஹிந்தி தெரியாது. நீ என்னத்தை பேசுன, நீ என்ன பேசுன? உனக்கு அரகுற ஆங்கிலம், அவருக்கு அரகுற ஆங்கிலம். ஏகாவுமே ரகு தாத்தா, ரகு தாத்தா எங்க தாத்தா பேர் கலைஞர் இருக்க, ஏய் நோ ரகு தாத்தா கிசான் மே ரவுத்தா ஹே அப்படிம்பா, ஏதாவது பேசியிருப்பாங்க அரகுற ஹிந்தியில. அங்க போய் நீட்டுக்காக அவர் போய் பார்த்தாராம். சரி, நீட்டுக்காக பார்த்தே இல்ல, நீட்டுக்காக பார்த்தே இல்ல, நீட்டுக்காக மோடியை 2 முறை பார்த்த மரியாதைக்குரிய சின்னவர், இளையவர், சின்ன சமீந்தார், மூன்றாவது கலைஞர், ரெண்டாவது உதயநிதி, நாலாவது பெரியாறு, ஒன்னாவது உதயநிதி ஸ்டாலின். ஏன் அந்த 85 லட்சம் நீட் எதிர்ப்பு கையெழுத்து புத்தகங்களை, கையெழுத்து அட்டைகளை கொண்டு போய் மோடி கிட்ட கொடுக்கல? ஏன் கொடுக்கல? சரி, அங்கத்தான் கொடுக்கல, டெல்லிக்கு தூக்கிட்டு போக முடியாது, ரொம்ப கஷ்டம், ரொம்ப தூரமா இருக்கு. டெல்லி சென்னைக்கு வந்தார்ல, அங்க வச்சு கொடுத்துருக்கலாமே. இல்ல திருச்சியில உங்களுடைய தலைவர், ரசிகர் மன்ற தலைவர் மரியாதைக்குரிய அன்பில் மகேஷ் இந்த பாரதிதாசன் யூனிவர்சிட்டி வந்தாரு, அங்க வச்சு கொடுத்துருக்கலாமே. கொடுக்கல. என்ன பண்ணியாங்க? 85 லட்சம் கையெழுத்தையும், அந்த 85 லட்சம் கையெழுத்துல அதிகமான கையெழுத்து திட்டச்சேரியில் வாழ்கிற திமுக காரன் போட்ட கையெழுத்தான் அதிகமா இவன் தான் போட்டிருக்கான். ஏன்னா மொத்தமா திமுக திட்டச்சேரி சொன்னாங்க, திட்டச்சேரி திமுக கோட்டை, அங்க பார்த்து பேசுங்க. அந்த திமுக கோட்டையில ஓட்டையா போடத்தாண்டா சீமானும் அவன் தம்பிகளை வந்திருக்கிறோம்.
உனக்கு தெம்பு இருந்தா, திராணி இருந்தா, துணிச்சல் இருந்தா, ஆளுமை இருந்தா, நேர்மை இருந்தா, ஒழுக்கம் இருந்தா, ஆரம் இருந்தா, இந்த இடத்துல திமுக ஒருத்தனை கூட்டு வச்சு கூட்டம் போடு. நான் கேட்ட கேள்விக்கு, எங்க அக்கா கேட்ட கேள்விக்கு, அக்கா அஞ்சம்மாள் கேட்ட கேள்விக்கு, எங்க அக்கா காளியம்மாள் கேட்ட கேள்விக்கு, அண்ணன் ஹிமாயின் கேட்க போற மானங்கெட்ட நாரக்கட்ட கேள்விக்கு நீ பதில் சொல்லு.